Welcome leaders and new members. ஹாம்ஸ்டரில் புதிய அப்டேட் பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். டெலிகிராமில் நீங்கள் ஹாம்ஸ்டருக்குள்ளே போங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொம்மை இருக்குது பாருங்கள், ஹாம்ஸ்டர் கம்போர்ட். டச் பண்ணோம்னா next page, play one click. Season ஒன்று முடிஞ்சுது. இப்போது நெக்ஸ்ட் வந்து சீசன் டூ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த புதிய அப்டேட்டில் சீசன் ஒன்றில் இது வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியதில் எவ்வளோ இன்கம் கொடுத்துருக்காங்க எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸ்சேஞ்சு கீழே பாருங்கள், exchange, play ground, airdrop, friends, ஏர்னிங்னு இருக்குது. எக்ஸ்சேஞ்சு டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் தான் உங்களுக்கு காமிக்கும். மேலே பாருங்கள், மூர்த்தி ஏ சிஓன்னு இருக்குது, ப்ராஃபிட் பர் ஹவர். அப்படியே ரைட் சைடு பாருங்கள், மெமரிஸ்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பெஸ்ட்டு கார்ட்ஸ்னு வந்து இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள், நெக்ஸ்ட்டு டச் பண்ணுங்கள். அறுபத்தாறு நாள் இந்த ஹாம்ஸ்டரில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார்டு கிடச்சிருக்கு அப்படின்னா அப்கிரேட் பண்ணது ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு கார்டு வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு காயின் வந்து இவ்வளோ காயின்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு டச் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டச் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்கள் இதில் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் கீழே பாருங்கள், எக்ஸ்சேஞ்சு, ப்ளே கிரவுண்டு, ஏர் டாப்னு இருக்குது பாருங்கள். ஏர் டாப்பு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா சீசன் ஒன்றில் ஒர்க் பண்ணது மூலிமா என்ன ப்ராஃபிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா டோட்டல் ஹாம்ஸ்டர் காயின் வந்து எட்நூற்றி பதிமூணு கொடுத்துருக்காங்க. கிளைமேட் வந்து ஜீரோ, நெக்ஸ்ட்டு அன்லாக் வந்து தொண்ணூத்தஞ்சு, அன்கிளைம்டு வந்து எழுநூற்றி பதினேழு. பேசிவ் இன்கம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு காயின் கொடுத்துருக்காங்க. ஏர்னிங் டாஸ்க் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி ஒரு காமிக்குது. அச்சீவ்மெண்ட் வந்து ஒன்பது காட்டுது. கீஸ் வந்து நூற்றி பத்தொம்போது. இதில் நீங்கள் பேசிவ் இன்கம் தான் இது நமக்கு ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் பேசிவ் இன்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை வச்சு தான் நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இது ஒரு நாளைக்கு அல்லது ஒரு மாதத்திற்குன்னு கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்கன்னா இதனுடைய மதிப்பு எவ்வளோ வருதுன்னு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு நாளைக்கு, மாதத்துக்கு முப்பது நாள், ஓகேங்களா. முப்பது போட்டிங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபது வருது. ஜஸ்ட்டு ஒரு ரூபா நமக்கு ரீச் ஆனாவே பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கிடைக்கும். இதே காயின் ரேட்டு ரெண்டு ரூபா வரும்போது முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மதிப்பு வந்து கூடலாம் குறையலாம். ஸோ அடுத்த அப்டேட்டில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இதை நீங்கள் ஏர்ட்ராப் டச் பண்ணி உங்களுக்கு வந்தது எவ்வளோன்னு சொல்லி தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஃபஸ்ட்டு சீசனில் ப்ராஃபிட் பர் ஹவர் காயின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டைமண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு நீங்கள் டைமண்டை வந்து ரிசீவ் பண்ணுறீங்களோ ஸோ அதை பொறுத்து அந்த ப்ராஃபிட் பர் ஹவர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மதிப்பு வந்து கூட்டுவாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு டாலர் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ மேபி எதுவானாலும் இருக்கலாம், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ப்ளே கிரவுண்டு டச் பண்ணுங்கள். கேம்ஸ்னு ஃபஸ்ட்டு தலைப்பு பாருங்கள், கேம்ஸ்னு இருக்குது. இதில் பல கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போயிடும். அங்கேருந்து நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி விளையாடலாம். விளையாடி டைமண்டை வந்து இன்கம்மாக எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினி கேம்ஸ் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ அந்த கீ வந்து மறக்காமல் டெய்லி இந்த கீ வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டைமண்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கேமை நீங்கள் விளையாடுறது மூலியமாகவும் எடுக்கலாம். ஸோ எல்லாமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதுதான் கொஞ்சம் கூடுதல் டைம் எடுக்கும். இருந்தாலும் நீங்கள் ஃப்ரீ டைமில் ஸோ இப்படி போயிட்டு பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் உட்கார வச்சிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று உட்காந்து உங்களுக்கு அந்த டைமண்ட் வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும். பாருங்கள். ஸோ அங்கே ஆட் ஆகுது பாருங்கள். இதே மாடல் தான். ஸோ ஆட் ஆகுது. இதில் நீங்கள் ஒரு டைமண்ட் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைமண்ட் வேல்யூ ஒரு ரூபா அல்லது ரெண்டு ரூபா, பத்து ரூபா, ஒரு டாலர் கூட வரலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கிளைமை டச் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிடும் டைமண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைனிங் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், மைனிங் கார்ட்ஸ். ஸோ மைனிங்கில் பார்த்தீங்கன்னா நியூ கார்டு, நியூ கார்டை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதிதாக கார்டு வந்திருக்கும். இந்த கார்டை நீங்கள் ரிசீவ் பண்ணணும். ஸோ டைமண்டை ஃபஸ்ட்டு ரிசீவ் பண்ணணும். ஒரு கார்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் நீங்கள் டைமண்ட் வச்சுருந்தா தான் ரிசீவ் பண்ண முடியும். இங்கே ஃப்ரீ கார்டில் வந்த கார்டை மை கார்டில் உங்கள் மை கார்டில் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிசீவ் பண்ணது இங்கே காட்டும். இங்கே வந்த கார்டு வந்து ஸோ ஆல்ரெடி சீசன் ஒன்றில் நீங்கள் ஒர்க் பண்ணதுமே தான். ஸோ வந்த டைமண்டை அதுலேயே நீங்கள் அப்கிரேட் கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலிமா அடுத்த லெவலுக்கு போகும். ஒவ்வொரு லெவலுக்கும் போகும்போது ஒவ்வொரு லெவலுக்கும் போகும்போது ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து கூடிகிட்டே இருக்கும். பாருங்கள், எனக்கு ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி வருது. ஸோ ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு டாலர் வரும்போது இதனுடைய மதிப்பு ஸோ அதிகமாக கிடைக்கும். அதனால் தவற விட வேண்டாம் வாய்ப்பை. ஓகே, ஸோ ப்ளே கிரவுண்டில் இவ்வளோ தான் லீடர்ஸ். மெயினாக மைனிங் கார்ட்ஸில் இருக்கிற நியூ கார்ட்ஸை வந்து ரிசீவ் பண்ணுங்கள். மை கார்ட்ஸில் வந்து வந்த கார்ட்ஸை வந்து அப்கிரேட் கொடுக்கணும். அடுத்தடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுறது மூலிமா ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த டேப் டு ஏர்னிங்கில் எல்லா பிஸ்னஸ்லுமே ப்ராஃபிட் பர் ஹவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்து அவங்க கொடுத்த வந்து கீயோ அல்லது கார்டோ வந்து ரிசீவ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து டைமண்ட் கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு இயர்னிங்னு இருக்குது லாஸ்ட் ஆப்ஷன், அதை டச் பண்ணுங்கள். ஸோ இதில் யூடியூப் பார்க்குறது மூலிமா ஒரு டைமண்ட் கொடுக்குறாங்க. Social media, Facebook, Instagram, Telegram, X, so அவங்க சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணுறது மூலிமா ஒரு டைமண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் லீடர்ஸ் நியூ அப்டேட்டு. மற்றபடி கூடுதல் தகவல் வந்து வர்ற இருபத்தி ஆறாம் தேதி எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி ஆவலுடன் எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு மதிப்பு எல்லாருக்குமே வேல்யூவேஷன் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காமல் வெப் த்ரீ வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கே கே.